அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இன்றைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா, திருமணங்கள் என்பது மனித மனங்களிலேயே நிச்சய நிச்சயிக்கப்பட்டு கொண்டு விட்டது. அப்ப திருமணங்கள் வந்து மனித மனங்களே நிச்சயிப்பது சாத்திய சாத்தியமா இல்லை அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதானா? ஏற்றுக்கொள்ளக்கூடியது. மனம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் வந்து என்னைக்குமே அவனுக்கு நல்லது வேணாலும் வேணுமா, எனக்கு இந்த கெட்டது வேணாலும் வேணுமா. அப்ப மனங்கள், இரு மனங்களை இணைக்கலாம், ஆனால் மனமில்லாத ஒரு வாழ்க்கையை வந்து தேர்ந்தெடுக்க வைப்பது இந்த சந்திரன் தான். அப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து என்ன சொல்றான்னா, யாருடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகு உட்கார்ந்தாலும் ராகுவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் உட்கார்ந்தாலும் இவருடைய கல்யாண வாழ்க்கை போராட்டத்திற்குரியது. இவருடைய கல்யாண வாழ்க்கை போராட்டத்துக்குரியது. கல்யாணம், திருமணம், திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வரக்கூடாது என்று சொன்னால் ஸ்ரீரங்கம் தான் அதற்கு தீர்வு. ஸ்ரீரங்கம் தான் அதற்கு தீர்வு. ஏன்னா ரங்கநாத சாமி தான் அதற்கு தீர்த்து கொடுக்கக்கூடிய வல்லமை உடையவர். ஏன்னா அவர் சயனத்தில் இருக்கிறார். அப்ப சயனத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வரும்போது அது வந்து வாழ்க்கைக்கு ஓரளவு கஷ்டத்தை குறைச்சிருவார். இப்ப இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகுவோ ராகுவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனோ இருக்கிறவங்க கண்டிப்பாக லவ் மேரேஜ் பண்ணக்கூடாது. ஏன்னா அது அதைத்தான் இழுத்து விட போகுது, வேற ஒன்றும் செய்யாது. அந்த திசைகளோ புத்திகளோ அந்தரங்களோ வந்துடுச்சுன்னா மாட்டிடும். ராகு திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில் ராகு புத்தி, இப்படி வந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன சொல்றான்னா மாட்டிடும். மாட்டிடும்னா அதற்குண்டான சூழலை உருவாக்கும். ராகு நட்சத்திரங்கள் என்பது ஒரு பேராசை. ராகு நட்சத்திரங்கள் என்பது ஒரு பேராசை. அந்த பேராசைக்குடையவனுடைய நட்சத்திரத்தில் போய் லக்கணம் உட்காரக்கூடாது, ஐந்து குடையவன் உட்காரக்கூடாது, ஒன்பது குடையவன் உட்காரக்கூடாது.
லக்கணம் உட்காரக்கூடாது. ஏன்னா லக்கணத்துக்கு ஆசையை தூண்டி விட்டுருவோம். அஞ்சுன்னா வந்து என்ன சொன்னா அது வந்து என்ன சொன்னா அபிலாசைகள் ஆஹ் ஒரு விதத்துல வந்து என்ன சொன்னா அது ஆசைகளை வந்து என்ன சொன்னா அற்புதமாக ந நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் அஞ்சாம் இடம். அஞ்சு கூடைய கிரகம் யாருக்கு என்ன வந்தாலும் சரிதான், அது எது வந்தாலும் சரிதான். ஒன்பது கூடைய இவர்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல போய் உட்காரக்கூடாது. அப்படி உட்கார்ந்து விட்டால் உங்களுடைய கல்யாண வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கிறது. அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. படித்தவர்களாக இருந்தாலும் படிக்காத பராரியாக இருந்தாலும் சரிதான். இன்றைக்கும் வந்து என்ன சொல்லலாம்னா திருமணம் என்பதை வந்து எல்லா மனிதனுமே வந்து பெரியோர்கள் ஆசீர்வாதம் பண்ணி நடக்கணும். அதான் இல்லை லவ் மேரேஜ் பண்ணா நல்லா இல்லையா, இல்லை நல்லா கல்யாணம் பண்ணி வச்சனால, அதுக்கு இந்த கேள்விக்கு வந்து என்ன சார் யாரும் தயவு செய்து கேட்காதீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பிழை இருந்தால்தான் மாட்டப்படுவீர்கள், பிழை இல்லைன்னா மாட்டப்பட மாட்டீர்கள். உங்க ஜாதகத்துல பிழை இருக்கா? சுக்கிரனுக்கு முன்னஞ்சு ஒன்பதுல ராகு இருந்தாலோ கேது இருந்தாலோ நீங்க கல்யாணத்துல வந்து ஒரு கேள்விக்குறி பிரச்சனை என்பது வரும். அப்ப அதுக்கு என்ன சால்வேஷன் என்பதை நீங்கள் தெரியாமல் வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா வந்து எல்லாருமே எல்லா கேள்விகளையும் சத்தியத்தை மீறி நீங்க கேட்கலாம். சத்தியத்தை மீறி கேட்பீங்க. என்ன காரணம்னா இதுக்கு கேட்கறதுக்கு இங்க ஒரு இடம் தான் வந்து ஜோதிடம் தான். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கை வந்து பூந்தோட்டமாக இருக்க வேண்டும், கருவை முள் வாழ்க்கையாக மாறிவிடக்கூடாது. தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனோடும் ஏழு குடையவனோடும் லக்னாதிபதியோடும் ஐந்து குடையவனோடும் ஒன்பது குடையவனோடும் ராகு சம்பந்தப்பட்டு விட்டால் தயவு செய்து அவசரப்பட்டுறாதீங்க. ஏன்னா அவசரப்பட்டுட்டீங்கன்னா வாழ்க்கை வந்து முள்ளு மேலப்பட்ட சேலை மாதிரி ஆகி போயிடும். ஏன்னா இதை வந்து அனுபவபூர்வமாக இந்த நாள் என்னென்ன எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறார்கள், எவ்வளவு சங்கடத்தில் இருக்கிறார்கள், எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறார்கள். ஏன்னா திருமணம் என்பது ஒரு தடவை ஒப்படைக்கப்பட்ட பொருள் இன்னொரு இடத்துல போய் ஒப்படைக்க முடியாது. அது நல்லாவும் இருக்காது, நல்லாவும் இருக்காது. ஏன்னா திருமணம் என்பது அது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு அற்புதமான பொக்கிஷம். இதுல எத்தனை பேர் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நிறைய சம்பாத்தியம் இருக்கும், பொருளாதாரம் இருக்கு, எல்லாமே இருக்கும். இந்த நான் சொன்ன கிரக அமைப்பின்படி எங்காவது ஒன்று மாட்டிக்கொண்டு விட்டது என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னா பாலடைந்ததாக விடும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா ஆணையும் திருத்த முடியாது, பெண்ணையும் திருத்த முடியாது. வாழ்ற வரைக்கும் எப்படி வேணாலும் வாழ்ந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்கு வந்துடும். அதனால இன்னொரு விஷயம், உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய ஒன் காலபுருஷனுடைய ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னில் ராகு கேதுகள் முறையா உட்காரணும்.
அதாவது வந்து கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கின்ற இடத்தில் ராகு உட்காரக்கூடாது, ராகுவுடைய நட்சத்திரம் இருக்கின்ற இடத்தில் கேது உட்காரக்கூடாது. இங்கே பிரச்சனை தான். அப்ப இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், வாழ்க்கையில் வந்து பொக்கிஷம் என்பதுதான் திருமணம். இன்னைக்கு போய் நம்ம நிம்மதியா பேசிட்டு போய் வந்து வீட்டுல வந்து கொஞ்சம் நிம்மதியாக வந்து என்ன சொன்னா அவங்க பண்ணி கொடுக்கறத சாப்பிட்டுட்டு நிம்மதியா படுக்கிறதா வாழ்க்கை. அது இல்லாமல் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. பெரிய பெரிய விவிஐபிகள் எல்லாம் ஏன் வந்து அந்த மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் பெரிய உச்சந்தலைக்கு போயிடலாம். எப்ப வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உச்சந்தலையான ஒரு அமைப்பை வந்து இறைவன் கொடுத்து விட்டால் திருமண பந்தத்தில் வந்து பிரச்சனையை வைப்பான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு விஐபி தமிழ்நாட்டுடைய துணை வேந்தராக இருந்தார். துணை வேந்தராக இருந்தார். அந்த துணை வேந்தர் கார்த்திகை நட்சத்திரம் என்ற ஜாதகம் நம்ம ஆஃபீஸ்க்கே பார்க்க வந்தாரு. அவருடைய கல்யாண வாழ்க்கை சிறப்பில்லை, சிறப்பு கிடையாது. குழந்தை, ஒரு குழந்தை இருக்கு, அம்மா விட்டு வரமாட்டேன் இன்றும் தனிமரமாக இருக்கிறார். இன்னைக்கு தனிமரம் தான். ஏதோ அவருடைய ஒரு தமிழ்நாட்டுடைய துணைவேந்தராக அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்தார். ஆனால் வந்து அவருடைய வாழ்க்கையில் வந்து திருமணம் சரியில்லை. அப்ப நம்ம எல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஏமாத்திரம். அவ்வளவு பெரிய படிப்பு படிச்சு ஒரு அந்த அளவுக்கு வரணும்னா எவ்வளவு வந்து எஃபிஷியன்சி இருக்கணும். அந்த எஃபிஷியன்சியோடைய தன்மையில் உள்ள இருக்கிற ரகசியம் வந்து சுக்கிரன் தான் கெடுப்பான். உயரத்தில் போறவனை படித்தவனை யாரு கெடுப்பா? சுக்கிரன் தான் கெடுப்பான். சூரியனை யாரு கெடுப்பா? சுக்கிரன் தான் கெடுப்பான். சூரியனை யாரு கெடுப்பான்? சுக்கிரன் தான் கெடுப்பான். புதனை யாரு கெடுப்பான்? படிச்சுட்டு இருக்கும்போது என்ன செய்வான் தெரியுமா? லவ் பண்ண வைக்கிறது யாரு? சுக்கிரன் தான். இழுத்து விட்டு மாட்டி விட்டுட்டு என்ன சொல்றான்னா வந்து வே வேதாள முருங்கை மரத்துல ஏறின மாதிரி ஏத்தி விட்டுட்டு என்ன சொல்றான்னா கொக்கரிக்க வைப்பான். அதனால எந்த ஒரு மனிதரும் தன்னுடைய வாழ்நாளில் உங்களுடைய ஜாதகத்தை உற்று கவனியுங்கள். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகுவோ, ராகுவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனோ, அதற்கடுத்து சுக்கிரனுக்கு ஒன்னஞ்சு ஒன்பதில் ராகுவோ, சுக்கிரனுக்கு ஒன்று ஒன்னஞ்சு ஒன்பதில் கேதுவோ, அல்லது உங்களுடைய ஏழுக்குடையவனுக்கு ஒன்னஞ்சு ஒன்பதில் வந்து ராகுவோ கேதுவோ, இந்த மாதிரியில இருந்தாச்சுன்னா திருமணத்துல அவசரப்படாதீங்க. திருமணத்துல அவசரப்படாதீங்க. ஒண்ணுமே வேண்டாம். இதற்கு என்னையா தீர்வு? இத்தனையும் திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா திரும்ப திரும்ப வேற வழியில சொல்லித்தான் ஆக வேண்டிய கட்டாயம். அதாவது வந்து ஒரு ரெஃப்ரெஷிங் ஏற்படும் போது ஒரு வீடியோ போட தோணும். ரெஃப்ரெஷிங், அதுல ஒரு தெளிவு, இதுக்கு மேல ஏதாவது தீர்வு, இதற்கு தீர்வு என்ன என்பது என்ன சொல்றான்னா வந்து என்ன தீர்வு? அதே ஸ்ரீரங்கம் தான். ஆனால் ஸ்ரீரங்கம் எப்ப போகணும்? அதாவது வந்து ஸ்ரீரங்கம் வந்து அமாவாசை அன்று, ஸ்ரீரங்கத்துக்கு அமாவாசை அன்று நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா, நான் சொல்லுகின்ற கிரக அமைப்புடையவர்கள் ஸ்ரீரங்கத்துக்கு அமாவாசை என்று சென்று தரிசனம் பண்ணி கா காவிரியில குளிங்க, பழைய ட்ரெஸ் ஒன்றை விட்டுருங்க, நீட்டாக வந்து என்ன சார் ரங்கநாதர் தரிசனம் பண்ணுங்க. எல்லா சன்னதிகளையும் சுற்றி நீட் பண்ணி கடைசியில் உட்காந்து பிரசாதம் வாங்கி சாப்பிடுவாங்க. இது ஆறு மாதத்துக்கு ஒருக்க, ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க நீங்கள் கண்டிப்பாக போகணும். போகும்போது என்ன செய்யணும், பெண்ணாக இருந்தால் மஞ்சள் கிழங்கு, ஆணாக இருந்தால் மஞ்சள் கிழங்கு வைக்கலாம். ஏன்னா கட்டி வரப்போகிற பெத்தவளுக்கு அந்த மஞ்சள் கிழங்கு கொண்டு போய் கொடுத்து அந்த தோஷம் போக்கலாம், தாய்க்கு அந்த தோஷம் வந்துடும். அப்போ என்ன சொல்றான்னா, அம்மா மண்டபத்திற்கு ஓடிக்கொண்டிருக்கிற தண்ணிக்கு ஊடால ஓடி வந்து முழங்காலுக்கு மேலே இருக்காது, தைரியமாக போங்க. போய் அக்கறைக்கு போய் ஒரு கொஞ்சம் தண்ணி ஈரடிப்பு இருக்கிற இடத்துல ஒரு சாண அளவு பெண்ணோ ஆணோ அவங்க கையளவுக்கு ஒரு சாண அளவுக்கு தோண்டி அதில் பன்னிரெண்டு விரலி மஞ்சளை போடுங்க, பன்னிரெண்டு விரலி மஞ்சளை போடுங்க. இல்லை கூட கொஞ்ச நாளாகும், ஒரு வருஷத்துக்குள்ளே போயாகணும். பன்னெண்டு போதும் அப்படின்னா, இல்லைன்னா பதினஞ்சு போடுங்க. போட்டு பதிச்சு வச்சுட்டு ஒரு அடையாளமான கல்லை வச்சுட்டு வந்துருங்க. வச்சுட்டு வந்துட்டு என்ன சொல்றான்னா, நேரம் திரும்பி வந்துட்டு ரூமுக்கு போயிட்டு மறுநாள் காலையில் அமாவாசையாக இருக்கணும், அமாவாசை இருக்கணும். அந்த அமாவாசையில் திரும்ப வந்து கா ஆற்றுல குளிச்சுட்டு பழைய ட்ரெஸ்ஸை ஒன்று விட்டுட்டு ரங்கநாதர் தரிசனம் பண்ணிட்டு திரும்ப வந்து மத்தியானமெல்லாம் சாப்பிட்டுட்டு நீட் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரம் வீட்டுக்கு கிளம்பும்போது நீங்கள் நேற்று முதல் நாள் அமாவாசைக்கு முன்னாடி வைத்த சதுர்த்தசி திதியில் வைத்த அந்த மஞ்சள் குழங்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போய் கல்யாணம் ஆகாத ஆண்கள் தங்கள் தாயிடம் குடிச்சு போட்டு கொடுக்க சொல்லுங்க. கல்யாணம் ஆக இந்த மாதிரி பிரச்சனை இருந்து போற பெண்கள் கல்யாணமே ஆகலை, இல்லை கல்யாண பந்தத்தில் வந்து எனக்கு பிரச்சனை இருக்கிறதுன்னா அந்த மஞ்சக்கிழங்கு போட்டு கொடுங்க. மஞ்சக்கிழங்குக்கு அந்த காவிரி கரையில் வந்து தண்ணீர் நீரோட்டம் இடத்தில் வைக்கின்ற இடத்தில் வைக்கின்ற அந்த மஞ்சக்கிழங்குக்கு அற்புதமான ஒரு குறைகளை தீர்க்கக்கூடிய சக்தி கண்டிப்பாக உண்டு. இது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது, பரிச்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று. ஆனால் என்னதான் இருந்தாலும் ஊழ்வினை என்பதை ஒன்றை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகு, ராகுவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன், நான் மேற்சொன்ன கிரக அமைப்புகள் இருந்தால் தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையை யாராக இருந்தாலும் பாழாக்கி கொள்ளாதீர்கள். ஏன்னா இந்த அமைப்பு உடையவர்களை தவறு பண்ண தூண்டும். வெளியே சொல்லாம அந்த தவறு பண்ணிட்டே இருப்பாங்க. அது அவர்களுடைய ஹேபிட் ஆயிரும். இந்த சிகரெட்டு குடிக்கிற மாதிரி, கோட்டடிச்சா தான் தூக்கம் வர்ற மாதிரி, இந்த சிற்றின்பத்தை வந்து என்ன சொல்லலாம்னா தேவையில்லாத நபர்களோடு பழக்கம் ஏற்பட்டு சங்கடங்களை உருவாக்கி கஷ்டங்களை உருவாக்கி தன்னுடைய மனமே தன்னை வந்து ஒரு நாளைக்கு வெறுக்குச்சு, நம்மெல்லாம் மனசரா, ஆணுக்கு தான் பெண்ணுக்கு தான். இதை ஏன் சொல்றேன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கோயில்களை வந்து விளையாட்டுக்காக கட்டி வைக்கவே இல்லை. கர்மாக்களை வந்து சரிபார்த்திருக்காங்க. எதுக்கு எதுக்கு தீர்வு அப்படிங்கும்போது அமாவாசை அன்று ரங்கநாதர் தரிசனம் பண்ண சுக்கிரன் ராகு சேர்க்கை, ராகு சுக்கிரன் சேர்க்கை, இந்த காம்பினேஷன், ஏழுக்குடையவன் சேர்க்கை, இத்தனையும் வந்து என்ன சொன்னா தீர்க்கக்கூடிய வல்லமை அமாவாசை என்று கா ரங்கநாதரை நம் வழிபாடு பண்ணும்போது வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பெரிய வெற்றி கிடைச்சிடும். பெரிய வெற்றினா சாதாரண வெற்றியா இருக்காது, நம்மளை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய சக்தியாக அது மாறிவிடும். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா இறைவன் அந்த உங்களுடைய ஜாதகத்தில் இதை நன்றாக உற்று பாருங்கள், கவனியுங்கள். கண்டிப்பாக கவனித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாலும் ராகு கேதுகள் வந்து என்ன சொல்றான்னா வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற இடத்துல இருந்து ராகு இருக்கக்கூடாது. அதே சமயத்துல வந்து என்ன சொன்னா கேது இருக்கிற நட்சத்திர கட்டத்துல ராகு இருக்கக்கூடாது. இதான் முக்கியமான கான்செப்ட். இவங்க தான் தலைமாறி உட்கார்ந்ததுனாலதான் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் நாம் சந்திக்க வேண்டியது வரும். அதன் திருமணத்தில் தான் சந்திக்க வேண்டும். திருமணத்தோடு மட்டும் இது நிற்காது. கட்டிய கணவனுக்கும் கட்டிய மனைவிக்கும் துரோகம் பண்ணக்கூடிய ஒரு இழிநிலையை இது கொடுக்கும் என்பது என்னுடைய இருபத்தி ஏழு வருஷ அனுபவத்தில் நான் சொல்லுகின்ற உண்மை. இதை எல்லாரும் சாதாரணமாக எடுத்து விடாதீர்கள், சாதாரணமாக எடுத்து விடாதீர்கள். இது உலகத்திலே வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு ரகசியம்தான். இந்த ரகசியத்திற்கு தீர்வு சொல்லியாச்சு. யார் வந்து என்ன சொன்னாங்கன்னா நம்ம என்ன நாடி வரணும்னு நான் சொல்லவே மாட்டேன். இறைவன் தான் அன்னன்னைக்கு படி ஓட்டுறவன். மனிதர்கள் வந்து என்னும் செய்ய முடியாது. நம்மளுடைய கர்மா என்பது நமக்கு தெரியும். அதனால சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. கேட்கவே கேட்பதும் கேட்பாததும் உங்களுடைய கடமை. இருந்தாலும் வாழ்க்கையில் வந்து சர்வ நாசங்கள் எங்கே இருந்து ஆரம்பிக்க வேண்டும் ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் திருமணம். திருமணத்திற்கு பின் ஏற்படக்கூடிய கள்ள உறவுகளால் வந்து பெரும்பாலான குடும்பத்தில் வந்து என்ன சொல்றான்னா அந்த மனம் என்று சொல்லக்கூடிய ஒன்று, மனசாட்சி என்று பெத்த குழந்தையை பார்க்கும் போதும், கட்டிய குணவன் கணவனை பார்க்கும் போதும், கணவன் கட்டிய மனைவியை பார்க்கும் போதும், கட்டிய குழந்தைகளை பார்க்கும் போதும் அந்த கர்மா வந்து உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதனால நீங்கள் தயவு செய்து தயவு செய்து இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தா தான் வரும். அதனால நம்ம ஸ்ரீரங்கத்தை வந்து ரொம்ப அழகாக பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்க எம்பெருமான் சுக்கிர பகவானை ஸ்ரீரங்கத்தில் அமாவாசை என்று போய் வணங்குங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.